என் தங்க பிள்ளையே உன் அம்மாவாராகி இன்று மிகவும் கோபத்தோடு வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உன் வாராகி சொல்கின்ற வாக்கினை கேட்க தவறினால் இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் எந்த ஒரு விஷயத்திற்கும் உன் அம்மா நான் பொறுப்பேற்று மாட்டேன் என் குழந்தையே நீ நினைக்கலாம் அம்மா வாராகி எதற்காக இப்படி சொல்கின்றீர்கள் என்று என் அன்பு குழந்தையே நான் ஏன் இப்படி சொல்கின்றேன் என்று உனக்கே புரிய வரும் அதனால்தான் உன் அம்மா நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்று பொறுமையாக கேள் அவசரப்பட்டு என்னை தள்ளிவிடாதே என் அன்பு குழந்தையே இதுவரை உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் பல பிரச்சனைகளுக்கு யாரெல்லாம் காரணம் என்ற உண்மையை நான் அறிந்து கொண்டுதான் இப்பொழுது உன் இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றேன் அவர்கள் என் கோபத்தை தூண்டிவிட்டார்கள் அவர்கள் மீது மிகவும் கோபத்தோடுதான் உன் இல்லத்திற்குள் நான் வந்து அமர்ந்திருக்கின்றேன் என் செல்ல குழந்தையே அவர்கள் உனக்கு கொடுத்திருக்கும் கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் இன்று ஒரு தீர்வுனை கொண்டு வந்திருக்கின்றேன் அவர்கள் உனக்கு செய்கின்ற சூழ்ச்சிகள் எதுவென்று உன் அம்மா வாராகிக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள் இனிதான் இந்த வாராகி அம்மாவின் ஆட்டம் ஆரம்பம் அவர்களுக்கு நேரம் சரியில்லை அதனால்தான் என் பார்வையில் பட்டுவிட்டார்கள் இனி அவர்களுக்கு அழிவு காலம்தான் என் குழந்தையே உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நான் தண்டிக்காமல் விடமாட்டேன் என் குழந்தையே உனக்கு துரோகம் செய்தவர்களையும் உன்னை அழிக்க நினைத்தவர்களுக்கும் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் இன்று ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றுதான் உன் அம்மா வாராகி உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன் இனி போவது என்னவென்று நீயே பார் என் அன்பு குழந்தையே உன் அம்மா சொல்வதை நீ கேட்பாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் சூழ்ச்சியைப் பற்றி நீ அறிந்து கொள்ள முடியும் முன்னெச்சரிக்கையோடும் இருக்க முடியும் என் குழந்தையே இப்பொழுதாவது உன் அம்மா வாராகி உன் இல்லத்திற்கு வந்த காரணம் என்னவென்று புரிகிறதா என் குழந்தையே இன்று உன் அம்மா உன் இல்லத்தில் அமர்ந்து போவது என்னவென்று உனக்கே நன்றாக புரிந்திருக்கும் உன்னுடைய பாதுகாப்பிற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்த பிறகுதான் நான் உன் இல்லத்தில் இருந்து புறப்படுவேன் எங்கு என் குழந்தைகள் கஷ்டப்படுகின்றார்களோ அங்கெல்லாம் நான் சென்று அவர்களை காப்பாற்ற வேண்டும் ஒவ்வொரு முறையும் என் பிள்ளைகளை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் நான் அவர்களை தேடி வருகின்றேன் அதனால் என் குழந்தையே அம்மா சொல்வதை பொறுமையாக கேட்டுவிடு இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் வருகின்ற எந்தவொரு விஷயத்திற்கும் நான் பொறுப்பேற்று கொள்ள மாட்டேன் என்று சொன்னேன் என் குழந்தையே உன்னை அழிக்க நினைப்பவர்களை நான் தண்டிக்க வந்திருக்கின்றேன் நீ உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் கஷ்டங்களையே நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா அதனால்தான் உன் அம்மா இந்த விஷயத்தை பற்றி உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே நீ பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்சம் அல்ல உன்னுடைய இந்த கஷ்டம் வேறாருக்கும் வந்துவிடக்கூடாது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் ஏனென்றால் நீ உன்னுடைய எதிரிக்கு கூட ஒரு தீங்கு செய்ய மாட்டாய் அப்படிப்பட்ட என் குழந்தை வாழ்க்கையில் மிகவும் சோதனைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்றது இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் இந்த பஞ்சமி நாயகி கடும் கோபத்தில் என் பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன் உன் வாழ்க்கையில் எதனால் இவ்வளவு பிரச்சனைகள் சோதனைகள் ஏன் என் பிள்ளையின் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கின்றது என் குழந்தையை கஷ்டப்பட வைத்தது யார் என் பிள்ளை யாருக்கும் எந்த கெடுதலையும் நினைக்கக்கூடியவன் இல்லை இதற்கெல்லாம் காரணமானவர்களை தண்டிக்காமல் நான் விடமாட்டேன் என் பிள்ளை யாருடைய வம்புத்தும்புக்கும் போகாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று வாழக்கூடிய குழந்தை என் பிள்ளையே துன்புறுத்தியவர்களை நான் துவம்சம் செய்யாமல் விடமாட்டேன் என் பிள்ளை நீ அம்மா வாராகியே என் கஷ்டத்திற்கு காரணமானவர்கள் யாரென்று தெரிந்திருந்தாலும் நீ இன்னும் அவர்களை விட்டு வைத்திருக்கின்றாயே என்று என்னிடம் கேள்வி கேட்டாயே என் குழந்தையே அதற்கான பதில் இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது உன் வாராகி அநீதியும் ஆக்கிரமமும் நடப்பதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டேன் யாரையும் சும்மா விட்டு வைக்கவும் மாட்டேன் நேர்மை நியாயம் தர்மம் என்ற விஷயத்திற்கு மட்டும்தான் நான் கட்டுப்பட்டவள் அநீதிக்கு எப்பொழுதும் நான் துணை போக மாட்டேன் என் குழந்தையே இப்பொழுது உள்ள மனிதர்கள் யாரும் அடுத்தவர்கள் நல்லா வாழ்ந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள் அவர்கள் யாரை தன்னுடைய எதிரி என்று நினைக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களை வாழ விடுவதே கிடையாது எப்படியாவது அவர்களை அழித்தே தீர வேண்டும் என்று தங்கணம் கட்டி கொண்டு அலைகின்றார்கள் தன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்லை ஆனால் தன்னுடைய எதிரி இதைவிட இரண்டு மடங்கு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் நல்லவனோ கெட்டவனோ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று யாரும் நினைப்பதே கிடையாது அப்படி ஒருவருக்கொருவர் உதவி செய்கின்ற நல்ல எண்ணம் எல்லோரிடமும் இருந்துவிட்டால் இங்கு யாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்களே இருக்காது இதுதான் உண்மை புரிகின்றதா என் குழந்தையே ஆனால் நாம் ஒருவருக்கு உதவி செய்தால் நமக்கு ஒரு கஷ்டம் என்கின்ற போது நமக்கும் உதவி செய்வார்கள் என்ற விஷயம் இவர்களுக்கு புரியவில்லை ஆனால் இப்பொழுது என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் வந்திருக்கும் கஷ்டங்களிற்கு என்ன காரணம் எதனால் இப்படி ஆகிவிட்டது தெரியுமா உனக்கு கெடுதலை நினைப்பவர்களை நீ உன்னுடைய வாழ்க்கைக்குள் அனுமதித்ததுதான் மிக பெரிய தவறு என் அன்பு குழந்தையே இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியாமல் நீ இவர்களை உன் குடும்பத்திற்குள் வர இடம் கொடுத்ததுதான் இவர் உன்னை ஏறி மிதித்து உன் தலைக்கு மேல் உட்கார்ந்து விட்டார்கள் உனக்கு உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தர துணிந்து விட்டார்கள் என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கின்ற எல்லாவற்றுக்கும் சேர்த்து வைத்து மிக பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுத்து விட்டது நீ எந்த தவறும் செய்யவில்லை என்று நான் சொல்ல மாட்டேன் என் குழந்தையே உன் பக்கமும் சில தவறுகள் நடந்தது உன் அம்மா வாராகி உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன் நீ செய்த தவறுகளால் தான் உன் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் நீ அனுபவித்து விட்டாய் என் பிள்ளை நீ இனி உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை எதிர்த்து போராடி உன் வாழ்க்கையில் நீ நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான நன்மைகள் எதுவென்று புரிந்து அதன்படி செயல்படு உன் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும் இந்த வாராகி அம்மா உன் வாழ்க்கையில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்காக மட்டும்தான் இந்த அற்புதமான நாளன்று உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்ததற்கான காரணமும் இதுதான் என் பிள்ளை கஷ்டப்படுவதை பார்த்து சும்மா இருக்க மாட்டேன் இந்த வாராகி உன்னை கஷ்டப்படுத்த நினைத்தவர்களை ஒழித்துக்கட்ட வேண்டும் என்றுதான் நான் மிகவும் கோபத்துடன் வந்திருக்கின்றேன் என் தங்க பிள்ளையே இந்த வாராகியின் கோபம் உன்னுடைய எதிரிகளின் மீது திரும்பியிருக்கின்றது இவர்களால் தான் என் குழந்தையின் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களும் துன்பங்களும் இவர்களால்தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி என்பதே கிடையாது நீ ஒருவருக்கு நல்லது நினைத்தால் கூட அது கெட்டதாகவே முடிகின்றது என் பிள்ளை நீ அடுத்தவர்களுக்கு நன்மைகள் செய்தாலும் அவர்கள் உனக்கு கெடுதலை செய்துவிட்டு செல்கின்றார்கள் இப்படிப்பட்ட கெட்ட குணம் உள்ளவர்கள் உன்னுடன் உன் அருகில் இருந்தால் நிச்சயமாக நீ வாழ்க்கையில் முன்னேற முடியாது உன்னை முன்னேறவும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் விடமாட்டார்கள் ஆனால் என் பிள்ளை நீ உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய பல நல்ல விஷயங்களை நீ நல்லபடியாக செய்து முடிக்க வேண்டும் உனக்கான நன்மைகளை நீ பெற வேண்டும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது என் அன்பு குழந்தையே ஒவ்வொரு நேரமும் நான் உன்னை தேடி வருகின்றபோது நீ உன் வாழ்க்கையில் இன்று என்ன நடக்குமோ நாளை நம் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று கவலைப்படுவதை விட்டுவிடு உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நல்லதாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதாகவே இருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் உன் மனதை பாதிக்காது எது வந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்ற தன்னம்பிக்கை உன் மனதிற்குள் இருக்க வேண்டும் உன் அம்மா வாராகி சொல்வது சரிதானே என் குழந்தையே அம்மா சொல்வதெல்லாம் உன் நன்மைக்காக மட்டும்தான் என் செல்ல குழந்தையே நீ உன் மனதில் ஏதோ ஒன்றை நினைத்து பயப்படுவதாலோ இல்லை பொய்யான நட்புகளை நம்பி ஏமாந்ததால்தான் உன் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள் உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் உன்னுடன் இருந்தவர்கள் உன் மனதை காயப்படுத்தியவர்கள் உன்னை சுற்றி இருந்தவர்கள் உன் மனதில் பயத்தை ஏற்படுத்தியவர்கள் உன்னுடைய எதிரிகள் இந்த அளவிற்கு நீ அவர்களுக்கு இடத்தை கொடுத்திருப்பதை நினைத்து பார்க்கும்போது உன் அம்மா வாராயின் மனது மிகவும் வேதனைப்படுகின்றது சில நேரத்தில் என் தங்க பிள்ளையான உன் மீது கூட கோபம் வருகின்றது அதற்கு என்ன காரணம் என்று சொல்லட்டுமா என் குழந்தையே நீ உன் மனதில் நினைப்பது ஒன்று நீ செய்வது வேறொன்றாக இருக்கும்போது நீ நினைத்த விஷயத்தில் வெற்றி பெறுவது எப்படி என் குழந்தையே உன் மனதில் நினைத்த விஷயத்தை நீ அப்படியே செய்து முடித்திருந்தால் என்றோ உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடைந்திருக்க முடியும் என் அன்பு குழந்தையே இனியாவது நீ உன் வாழ்க்கையில் எது செய்ய நினைத்தாலும் நீ சற்று சிந்தித்து செயல்படு உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்களுக்கும் சரியான தண்டனையை நான் கொடுக்கத்தான் போகின்றேன் இனி அவர்கள் உன் வாழ்க்கையில் குறுக்கிட மாட்டார்கள் உனக்கு கெடுதல் நினைத்தவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள் இனி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடைவதற்கு எந்த அடைத்தடைகளும் இல்லாமல் வாழ்க்கையில் நீ வெற்றி வருவாய் உன் அம்மாவாராகி உன் எதிரிகளை தண்டிக்கவே ஆக்ரோஷமாக உன் இல்லத்திலிருந்து புறப்பட்டு விட்டேன் மீண்டும் என் பிள்ளையை தேடி நான் வருவேன் நான் எங்கு சென்றாலும் என் பிள்ளைகளை கவனித்து கொண்டுதான் இருப்பேன் என் செல்ல குழந்தையே அம்மா விரும்புவது ஒன்றை மட்டும்தான் என் தங்க பிள்ளை வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லாமல் நிம்மதியாக மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் என் அன்பு குழந்தை நீ வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்த நிலைக்கு சென்றடைய வேண்டும் ஓம் வாராகி தாயே போற்று என்று சொல் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்